விக்கிரவாண்டியில்தான் நடிகர் விஜயின் கட்சி மாநாடு. 80 ஏக்கர் நிலத்தை நிர்வாகிகள் பார்வையிட்டனர். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி தனது அரசியல் பயணத்தை தொடங்கியுள்ளார். வருகிற 2026ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இதையடுத்து கட்சியின் முதல் அரசியல் மாநாட்டை நடத்துவதற்கான பணிகளை நிர்வாகிகள் வேகமாக மேற்கொண்டு வருகிறார்கள். முதல் மாநாடு என்பதால் தமிழகம் முழுவதும் இருந்து அதிக அளவில் தொண்டர்கள் வருவார்கள். இதை கருத்தில் கொண்டு பெரிய அளவிலான இடத்தை தேர்வு செய்ய முனைப்பு காட்டி வருகிறார்கள். இதன் ஒரு பகுதியாக திருச்சியில் மாநாடு நடத்துவதற்கான இடங்களை கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்வாகிகள் நேரில் பார்வையிட்டனர். தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் கவனம் விக்கிரவாண்டி அருகே திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை பக்கம் திரும்பியுள்ளது. இந்த இடத்தை மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நேரில் சென்று கட்சி நிர்வாகிகளுடன் பார்வையிட்டார். இந்த இடம் சுமார் 80 ஏக்கர் பரப்பளவு உள்ள மானாவாரி விவசாய நிலங்களாகும். ஒட்டுமொத்த நிலங்களை ஒருங்கிணைத்து மாநாடு நடத்துவதற்கு தேவையான ஏற்பாடுகளை அவர்கள் பார்வையிட்டு சென்றனர். நடிகர் விஜய் தனது 69வது படத்தை முடித்துவிட்டு முழுநேர அரசியலுக்கு வருவதாக ஏற்கனவே அறிவித்துள்ளார். இந்த படத்தின் படப்பிடிப்பு அக்டோபர் மாத தொடக்கத்தில் நடைபெற இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே அதற்குள் கட்சியின் முதல் மாநாட்டை நடத்தி அடுத்த கட்ட பணிகளை தொடங்க கட்சி திட்டமிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் செப்டம்பர் மாதம் 22 முதல் 26 ஆகிய தேதிகளுக்குள் மாநாடு நடத்தப்பட வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாது திருச்சி, சேலம், ஈரோடு, விக்கிரவாண்டி போன்ற பல்வேறு இடங்களில் மாநாடு நடத்துவதற்கான இடம் பார்வையிடப்பட்டுள்ளது. இதை தலைவர் விஜயின் கவனத்துக்கு கொண்டு வந்து அதில் அவர் எந்த இடத்தை தேர்வு செய்கிறாரோ அந்த இடத்தில் மாநாடு நடைபெறும் என்று கட்சி நிர்வாகி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இதனிடையே விக்கிரவாண்டியில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளால் பார்வையிடப்பட்டு சென்ற இடத்தின் சுமார் 25 உரிமையாளர்களை ஒருங்கிணைத்து பேசும் முயற்சியையும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் மேற்கொண்டு வருகிறார்கள். இதில் இடத்துக்கு வாடகையாக ஏக்கர் ஒன்றிற்கு ஒரு குறிப்பிட்ட தொகை வழங்கப்படுவதாக கூறி சம்பந்தப்பட்ட விவசாயிகளிடம் ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதன் மூலம் ஏறக்குறைய நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில்தான் நடைபெறும் என உறுதியாகி இருக்கிறது.